வாங்க இன்றைக்கி பிரிஞ்சி செய்கிறது எப்படின்னு பார்ப்போம். ஓகேவா? என்னடா ஓகேவா?
ஓகேப்பா ஓகேப்பா.
இது ஒரு பாத்திரம் வச்சுக்கலாம்.
ஆ.
கொஞ்சம் நெய். ஈஸியாக செஞ்சிடலாம். இது வெஜ் பிரிஞ்சி, யார் வேணாலும் செய்யலாம்.
ம்.
இந்த மெத்தடில் கற்றுக்க சொல்லுவேன். ஓகேவா?
ஓகே.
நெய் ஊற்றிட்டு கூட கொஞ்சம் கடலை எண்ணெய். இப்போ பார்த்தீங்கன்னா எண்ணெய் சூடாயிடுச்சு. இப்போ நம்ம பட்டை, ஏலக்காய், கிராம்பு அதை சேர்த்துப்போம். அதை சேர்த்து உடனே நம்ம வெங்காயம் சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு வெங்காயம். ஓகேவா? ரெண்டு பெரிய வெங்காயம். ஒரு கப் பாஸ்மதி ரைஸ்க்கு இது பிரிஞ்சி, அதனால் ரெண்டு பெரிய வெங்காயம்.
ம்.
இது மாதிரி மெல்லிசாக கட் பண்ணி இந்த ஆயிலில் நம்ம சேர்த்து கொஞ்சம் நல்லா பொன்னிறமாக கோல்டன் ப்ரௌன் வர வரைக்கும் வதக்கணும். ஓகேவா?
ஓகே.
வெங்காயம் வெங்காயம் கூடவே பச்சை மிளகா ஒரு மூணு காரத்துக்கு, ஃப்ளேவரும் நல்லாயிருக்கும் பச்சை மிளகா சேர்த்தா. அதனால் அது ஒரு மூணு. இதை நம்ம வதக்கிக்கலாம். அவ்வளோதான். இப்போ இது மாதிரி கோல்டன் ப்ரௌன் வர வரைக்கும் நம்ம கொஞ்சம் வதக்கிடலாம். சரியா?
ம். ஓகே.
ஓரளவுக்கு வதங்கிடுச்சுல வெங்காயம். இப்போ வந்து நம்ம ஒரு ஒரு ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, இதுதான் முக்கியமாக நல்லா சேர்க்கணும்.
ஆமா. ஓகே.
நம்ம ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி போட்டுக்கணும். அப்போ தான் பிரிஞ்சி செய்ய தெரியாதவங்க செஞ்சாலும் நல்லா கம கமன்னு வாசனையாக இருக்கும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு முக்கியமான ஒன்று. இதை போட்டு கொஞ்சம் நல்லா அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கலாம்.
ம்.
இஞ்சி பூண்டு பேஸ்ட்லாம் போட்டு நல்லா பச்சை வாசனைலாம் போ வதக்கி வச்சுட்டா இப்போ ரெண்டு தக்காளி சேர்த்துக்கலாம்.
ம். ஓ.
நல்லா பெரிய சைஸ் தக்காளி ரெண்டு. இது வந்து ஒரு கப்பு பிரியாணி அரிசிக்காக செய்கிறது அளவு.
சரி.
என்ன இது தக்காளி வெங்காயம்லாம் முன்ன பின்ன இருக்கலாம், நம்ம இஷ்டம்தான், அளவெல்லாம் ஒன்றும் கிடையாது.
ம். ஆ சரி. ஆ.
ஒரு கப்புக்கு ஒரு ரெண்டு தக்காளி, ரெண்டு கப்பு ஒரு நாலு தக்காளி அப்படி சேர்த்துக்கணும், அவ்வளோதான். இதையும் நம்ம வதக்கிடுவோம். இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா தக்காளி போட்டோம்லடா, தக்காளி நல்லா இப்போ வதங்கிடுச்சு பார்த்தியா?
ம். ஆமா.
இந்த மாதிரி கொஞ்சம் நல்லா வதங்குற சமயத்தில் நம்ம இந்த காய்கறியெல்லாம் சேர்த்துப்போம். நான் பீன்ஸு, கேரட்டு, இது மூணு மட்டும் கட் பண்ணி வச்சுருக்கேன்.
சரி. ஆ.
ஓகேவா?
ம்.
ஒரு நான் ஆறு பீன்ஸு, ஒரு ஒரு கேரட்டு, ரெண்டு உருளைக்கிழங்கு. இதை மட்டும் நம்ம போட்டு இதில் கிளறிக்கலாம். கொஞ்சம் மீல் மேக்கர் போட போகிறேன், அதுக்காக சுடு தண்ணி போட்டிருக்கேன் பக்கத்தில், அதையும் நம்ம சேர்த்துப்போம்.
சரி.
இதை சேர்த்து ஒரு கிளறு கிளறி ரெடி ஆகிட்டு இருக்கட்டும் ஒரு அஞ்சு நிமிஷம்.
ஆ.
போடுற காய்கறிலாம் நல்லா ஓரளவுக்கு நல்லா வந்துடுச்சு, ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு.
ஓகேவா? ம். ம்.
ஓகேவா? இது மாதிரி மீல் மேக்கர் பக்கத்தில் போட்டிருக்கேன் சுடுதண்ணில்.
ம்.
சுடுதண்ணி கொஞ்சம் சுட்ட உடனே ஆஃப் பண்ணிடணும். ஆஃப் பண்ணிட்டு போட்டு அதை எடுத்து அப்படியே பிழிஞ்சிட்டு இதில் நம்ம இது கூட சேர்த்துப்போம். இப்போ பாரு, மீல் மேக்கர் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம்.
சரி. ஆமா.
சுடுதண்ணில் போட்டு நல்லா பிழிஞ்சு வச்சுருக்கேன்.
ம்.
இதை நம்ம இது கூட சேர்த்துப்போம். ஓகேவா? சேர்த்தாச்சு. அதை சேர்த்த பிறகு தயிர், தயிர் முக்கியமாக சேர்த்துட்டா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் பிரிஞ்சி.
ஓகே.
இதை சேர்த்து இப்போ ஒரு கிளறு கிளறி விட்டுப்போம். எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து காய்கறி எல்லாமே சேர்த்து ஒரு கிளறு கிளறி நம்ம வந்து மிளகாய்த்தூள் மட்டும்தான் போடணும், வேறு எந்த மசாலாவும் கிடையாது. வெறும் மிளகாய்த்தூள் மட்டும்தான் போட போகிறோம் பிரிஞ்சிக்கு.
ம்.
நல்லா சுவையாக டேஸ்ட்டாக இருக்கும்.
ஒரு ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம்டா. வெறும் மிளகாய்த்தூள்.
ம்.
ரொம்ப காரம் வேணும்னு ஒன்று ஒன்றரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம்.
ம்.
காரம் மீடியமாக வேணும்னா ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். ஏற்கனவே நம்ம பச்சை மிளகாலாம் போட்டிருக்கோம்ல, அதனால் ஒரு ஸ்பூன் சேர்த்து கிளற வேண்டியது தான்.
ம்.
அவ்வளோதான், வேறு எந்த மசாலாவும் கிடையாது இதில். பிரிஞ்சிக்கு வேறு எதுவுமே போட தேவையில்லை.
அவ்வளோதானா?
நம்ம புதினா கொத்தமல்லி மட்டும் இப்போ சேர்க்க போகிறோம். புதினா கொத்தமல்லி ஒரு கைப்பிடி சேர்த்துக்கலாம். ஓகேவா? நல்லா ரெண்டு மூணு தடவை கழுவி எடுத்துக்கணும். மண் இருக்கும் அதில், கழுவிட்டு இதை சேர்த்துக்கலாம்.
ம். ம்.
இதுதான் நல்லா வாசனையாகவும் கமகமன்னு இருக்கும். இதெல்லாம் முக்கியமாக சேர்க்க வேண்டிய பொருள். ஓகேவா?
ஓகே.
இந்த புதினா கொத்தமல்லியெல்லாம் போட்டு ஒரு கிளறு கிளறி விட்டுறணும்.
ம்.
அரிசி வந்து நம்ம இது ஆரம்பிக்கிறோம்ல இந்த வேலை, அப்போ கழுவி ஊற வச்சிடணும்.
ஆமா. ஓ! சரி.
இப்போ நம்ம போடுற டைம் கரெக்டாக இருக்கும்.
ஆ.
ஒரு அரிசின்னா ஒன்றரை பங்கு தண்ணி ஊற்றினா போதும் பிரியாணி அரிசிக்கு.
ம்.
அப்போ தான் நல்லா உதிரி உதிராக வரும்.
ம். ஆ சரிப்பா.
ஓகேவா? ம் தண்ணி சேர்க்க போகிறோம்டா.
ம்.
இதில் ஒரு கப்பு ரைஸ் எடுத்துருக்கேன், அதனால் ஒன்றரை கப் தண்ணி ஊற்றணும். ஒரு கப்பு.
ஆ.
இதில் இன்னொரு அரை கப்பு ஊற்றினா சரியாக போயிடும்.
சரி.
இன்னொரு அரை கப்பு ஊற்றிட்டு இதை கிளறி விட்டு கொஞ்சம் லைட்டாக கொதித்த உடனே கொஞ்ச நேரம் கழித்து தேவையான அளவு உப்பு சேர்த்துருவோம் நம்ம. ஆ இப்போ பூரா நல்லா கொதிக்குது, தெரியுதா?
ஆ.
இந்த சமயத்தில் நம்ம அரிசியை சேர்த்துப்போம்.
அரிசி.
ஊற வச்சு கழுவி நல்லா கழுவி ஊற வச்சு பாஸ்மதி ரைஸ். ஓகே, உப்பு சேர்த்துட்டேன் நான் முதல்ல போட்டேன்.
ஆ, ஆ.
தேவையான அளவு உப்பு போட்டேன். உப்பு மட்டும் இன்னொரு வாட்டி கூட அரிசி போட்ட பிறகு செக் பண்ணிக்கோங்க, உப்பு கரெக்டாக இருக்குமான்ட்டு. அவ்வளோதான். அரிசியெல்லாம் சேர்த்து நல்லா ஒரு கிளறு கிளறி நல்லா ஹை ஃப்ளேம்லேயே வைக்கணும்.
ம்.
அந்த தண்ணி சுண்டுற அளவுக்கு வச்சுட்டு நம்ம தம் பிரியாணி மாதிரி பண்ணுறோம்.
ம்.
குக்கர் விசில் வச்சோம்னா அந்த பிரியாணியோட டேஸ்ட் கிடைக்காது. பிரிஞ்சி பிரியாணி மாதிரியே இருக்கும் பிரிஞ்சி இது. அதனால் இது இந்த தண்ணி இது வரைக்கும் தண்ணி இந்த தண்ணி சுண்டி அரிசியும் தண்ணியும் ஒரு ஒரே லெவலாக வர வரைக்கும் நம்ம ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு அப்புறம் லோ ஃப்ளேமில் வச்சு தம் போட்டுடலாம்.
ஆமா.
இப்போ பாரு, திறந்து பார்ப்போம். இது பார்த்தியா, தண்ணிலாம் சுண்டி இப்போ வந்துச்சா?
ஆ. சூப்பரா இருக்கு.
இப்போ நம்ம வந்து லோ பண்ணிடணும். ஸ்லோ பண்ணிட்டு லோ ஃப்ளேமில் வச்சுட்டு மேலே இது வச்சு ஒரு வெயிட் ஒன்று வச்சிட வேண்டியது தான். வச்சுட்டு நல்லா ஃபுல் ஸ்லோவில் வச்சு இது மேலே கொஞ்சம் சுடு தண்ணி ஊற்றிடுவோம். இது மாதிரி நல்லா மூடி வெயிட் வச்சிடணும்டா.
ஆ.
வச்சுட்டு சுடு தண்ணி ஊற்றிடணும். கொஞ்சம் சுடு தண்ணி ஊற்றிட்டு அப்படியே ஒரு பத்து நிமிஷம் விட்டோன்னு வச்சுக்க, செம சூப்பரான பிரியாணி, வெஜ்ஜு பிரியாணி தயாராகிடும்.
ஆ. ம். ரெடி.
ஈஸியாக செஞ்சிடலாம், யார் வேணாலும் செய்யலாம். ஈஸியான மெத்தடு இது.
ஆ சரி ஓகே.
இது காய்கறிக்கு பதில் சிக்கனை போட்டோம்னா சிக்கன் பிரியாணி.
ஆ.
மட்டன் கொஞ்சம் வேக வச்சு ரெண்டு விசில் வச்சு எடுத்து செஞ்சோம்னா மட்டன் பிரியாணி. அவ்வளோதான், பெரிய வேலையே கிடையாது.
சரி ஓகேப்பா.
வெயிட் எடுத்துடலாமாடா?
ஆ.
எப்படி இருக்கு ஆ ரெடி ஆகிடுச்சு.
ரெடியா?
இங்கே பாரு, சூப்பராக ரெடி ஆகிடுச்சா?
வாவ்! சூப்பரா இருக்கு.
பிரியாணி மாதிரியே இருக்கா?
ம்.
கரெக்டாக இருக்குது பாரு, உதிரு
ஆ.
தெரியுதா?
ம். சூப்பரா இருக்கு.
இந்த மெத்தடில் செஞ்சால் இது மாதிரி நல்லா உதிரு உதிரா பிரியாணி மாதிரியே நம்மளுக்கு கிடைக்கும்.
ம்.
ஓகே, சுவையான பிரிஞ்சி தயாராகிடுச்சு.
ஓகே. சரி.
அருணா, பிரிஞ்சி ரெடி ஆயிடுச்சு.
ம். ஆ.
செம அவன் கம கமன்னு வாசனையாக இருக்குடா, சுடுது அப்பா பிரிஞ்சி.
ம். சூப்பரா இருக்கு.
அதுக்கு சைடிஷ் வந்து நான் இன்றைக்கி வந்து இது பண்ணியிருக்கேன், காலிஃப்ளவர் தொக்கு.
என்னது? ஆஹா.
ம் அடுத்தது பச்சடி.
ஓகே. நெக்ஸ்ட்டு?
சிம்பிளான இதுதான். இன்றைக்கி சண்டே வந்து முருகருக்கு இன்னைக்கு பங்குனி ஊத்துறோம்ல, அதனால் வெஜிடேரியன் தான் இன்றைக்கி.
ம்.
ஆனால் நல்லாயிருக்கும் சூப்பராக.
ஆ ஆ.
இந்த காலிஃப்ளவர் தொக்கு ரெசிபி வேணுன்னா அப்புறமா யாருன்னா கமெண்ட் பண்ணால் நான் சொல்கிறேன்னா.
ஆ ஓகே.
ஓகே, சாப்பிட்டு பாரு எப்படி இருக்குதுன்னு சொல்லு.
ம் சரி.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. என் பையனுடைய சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நீங்கள் அடுத்த வீடியோலாம் உங்களுக்கு சூப்பராக கிடைக்கும்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.